மறைந்த மூத்த பத்திரிகையாளர் இராஜநாயகம் பாரதிக்கு இன்று சனிக்கிழமை 15/2/2025 மட்டு ஊடக அமையத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை பத்திரிகையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை 10:30 மணியளவில் மட்டு ஊடக அமையத்தில் இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. மேற்படி ஊடக அமைப்புகளின் தலைவர் ப. கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத், முன்னாள் மாகாண சபை பிரதி தவிசாளர் பிரசன்னா இந்திரகுமார், சமூக செயற்பாட்டாளர் எஸ். சிவயோகநாதன் உட்பட மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எமது நாட்டிலும் தமிழ் மக்களுக்கு கடந்த காலங்களில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக மக்கள் துன்பப்படுகின்ற பொழுதெல்லாம் ஊடகங்களின் சார்பாக இந்த ஊடகவியலாளர்கள் முன்னின்று பல சேவைகளை, பணிகளை ஆற்றியிருக்கின்றார்கள். அந்த பணியிலே அவர்கள் தங்கள் உயிர்களை இழந்திருக்கின்றார்கள், உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட துன்பங்களை ஆளாகியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களுடைய அயராத முயற்சி, அவர்களுடைய பணி மூலம் பல்வேறு விடயங்கள் சர்வதேசத்திலும் சமூகங்களிலும் கொண்டு வரப்பட்டு பல்வேறு வகையான வெற்றிகளை மக்கள் பெற்றிருக்கின்றார்கள். கடந்த எமது நாட்டில் ஏற்பட்ட இந்த போராட்டத்தில் கூட ஊடகங்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது, அர்ப்பணிப்புக்குரியது, பாராட்டுக்குரியது. வந்து அதே போன்று எமது தமிழ் பேசும் சமூகத்திலே நடைபெற்ற ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் உயிரிழப்புகளையும் உலகுக்கு கொண்டு சென்ற அந்த செயற்திட்டமானது இந்த ஊடகங்கள் மூலமே நடைபெற்றிருக்கின்றன. ஊடகங்களின் வளர்ச்சி தொழில்நுட்ப அடிப்படையில் மாறுபட்டாலும் கடந்த காலங்களிலே அச்சு ஊடகத்திலே இருந்து பல்வேறு வகையான தொழில்நுட்பத்தின் மூலம் இன்று சமூக வலைத்தளங்கள் வரை இருக்கின்ற பொழுது ஊடகவியலாளர் பங்களிப்பானது அவர்கள் தங்களுடைய உயிர்களையும் துச்சமென மதித்து தங்களுடைய இழப்புகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் ஆற்றுகின்ற சேவை மிக முக்கியமானது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மற்றும் ஊடக மையத்தினுடைய தலைவர் கிருஷ்ணா அவர்களுக்கும் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, எங்களுடைய சிவில் அமைப்பை சேர்ந்த உறுப்பினர் சீலன் அவர்கள், நன்றி என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகையாளர்கள் என்பது இந்த நாட்டினுடைய அர்ப்பணிப்புகள், தியாகங்கள் உள்ளவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். இரண்டு சகாப்தங்களை சந்தித்த ஒரு ஆள் தான் எங்களுடைய பாரதி அண்ணன் அவர்கள். யுத்த காலத்திலேயும் யுத்தக்கு பின்பும் யுத்த காலத்திலே நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் மக்களுக்கு உண்மைக்கு உண்மையாக நேர்மையாக இந்த பத்திரிகையில் உள்ளவர்கள் அர்ப்பணிப்புடன் தியாகத்துடன் செயற்பட்டவர்கள். அடக்கும் முறைகள் இந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களோட உயிர்களை துச்சமாக மதிச்சு கூட மக்களுக்கு உண்மைகளை மக்களை பாதுகாப்புடனும் விழிப்புணர்வோடையும் ஏற்படுத்தியவர்களான் இந்த பத்திரிகையாளர்கள். கடந்த காலங்களிலே எங்களுடைய பத்திரிகையாளர்கள் பலர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இந்த நாட்டிலே நடந்த அநீதியான கொடூரமான யுத்தத்திலே எங்களுடைய தமிழ் பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டு என்று கூட நீதி கிடைக்காமலும் அவர்களுக்காக நீதி கேட்டும் நாங்கள் இன்றும் போராடி கொண்டிருக்கிறோம்.
நினைவு நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு துப்பாக்கி ஏற்பட்டிருக்கின்றது. 62வது மிக இளைய வயசில் அவர் இயற்கை எய்தியிருக்கின்றார். அந்த செய்தி கேட்டதும் மிகவும் மனம் வேதனைப்பட்டது. தமிழ் தேசிய பரப்பில் மிக சிறப்பாக வெளி உலகத்துக்கு சொல்ல வேண்டிய விடயங்களை எழுத்தின் மூலமாக அவர் கன விடயங்களை தொட்டுச் சென்றிருக்கின்றார். அண்மையில் நான் நினைக்கிறேன், இறுதியாக 2 மாதங்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்தில் வைத்து அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பல விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் 2 பேரும் உரையாடி கொண்டிருந்தோம். அதே போல் அடிக்கடி அவர் எப்படியும் 2-3 கிழமைக்கு ஒரு தடவை என்னுடன் தொலைபேசியில் உரையாடுறவர். அந்த நேரங்களில் பத்திரிகைகளான பேட்டிகள் அதுகள் சம்பந்தமான எதிர்கால நிகழ்கால நிகழ்வுகள் சம்பந்தமாக நாங்கள் உரையாடி இருக்கின்றோம். மிகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் தனது எழுத்தாற்றலை கொண்டு சேர்த்த ஒரு மனிதராக நான் அவரை பார்க்கின்றேன்.
பாரதி அண்ணாவின் அஞ்சலி நிகழ்வினை இன்றைய தினம் மட்டு ஊடக அமையத்திலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகின்ற விடயம், இவ்வாறான அனுபவம் மிக்க மூத்த பத்திரிகையாளர்களை நாங்கள் இழக்கின்ற போது அது வெறுமனே அவர்களது குடும்பத்திற்கு மாத்திரமல்லாது அவர் சார்ந்த சமூகத்திற்கும் அவர் சார்ந்து பணியாற்றுகின்ற அவரது பத்திரிகை துறை சார்ந்து பணியாற்றுகின்ற நண்பர்களுக்கும் பேரிழப்பாக இவ்வாறான இழப்புகள் அமைந்து விடுகின்றன. காரணம் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக உரிமைகளை கோரி போராடி இருக்கின்ற ஒரு சமூகமாக எமது தமிழ் சமூகம் இருக்கிறது.
அமரர் பாரதி அண்ணன் அவர்களை நினைவு கூர்ந்து மட்டு ஊடக அமையத்திலே இந்த நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. பாரதி அண்ணனை பொறுத்தளவில் நான் நேசிக்கும் ஒரு சிறந்த மனிதர், மனிதத்துவம் உள்ள ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். 2001ஆம் ஆண்டு நான் தினக்குரலில் கடமையாற்றுவதற்காக இணைந்த பொழுது அவருக்கு கீழே கடமையாற்றும் சந்தர்ப்பம் எனக்கு ஒரு 5 வருடங்கள் அவருக்கு கீழே பணியாற்றிய ஒருவனாகத்தான் இன்றைக்கு அவரை கண்டு நான் உண்மையிலே வியந்த சம்பவங்கள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு பொறுமை, பொறுமை என்றால் அவர்கிட்ட தான் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவு பொறுமையாக கையாளக்கூடிய ஒருவர்.